Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 28ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய 12ஆம் நாள் கிழமை. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை. அப்படி என்ன நாளை ஞாயிற்றுக்கிழமை எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டி புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி. இந்த சஷ்டியில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருக வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட நாளை நாள் முருகன் கோவிலில் இந்த ஒரு தானமானது செய்யணும். ஸோ சஷ்டி விரத நாளில் முருகன் கோவிலுக்கு செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அந்த தானம் செய்யுங்க. ஆக்சுவலி முருகருக்கு உகந்த நாளாக சஷ்டியானது வரும். ஸோ வளர்பிறை தேய்பிறை என மாதத்துக்கு இருமுறை சஷ்டி வரும். அதில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி ரொம்ப முக்கியமான சஷ்டி. புரட்டாசி மாதத்தில் நாளைய ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டியாக வருது. நாளை நாள் நவராத்திரியுடைய 6ஆம் நாள் வேற. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான நாள் என்று சொல்லலாம். இந்த ஸ்பெஷலான நாளில் முருகனை வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் முருகன் கோவிலுக்கு செய்ய வேண்டிய தானமும் இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த தானம் எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால உங்கள் தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த தானம் செய்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ஈஸி தான். இந்த தானத்தை நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன தானம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். முருக பக்தர்களுக்கு இந்த சஷ்டி விரதனா மிகப்பெரிய ஒரு நாள் என்று சொல்லலாம். சஷ்டி விரத நாட்கள் நாளை நாள் வந்திருக்கிறதுனால நாளை நாள் வழக்கத்தை விட முருகப்பெருமானை இன்னும் மனநிறைவோடு சந்தோஷமாக வழிபாடு செய்ய துவங்கியிருப்பீங்க. எல்லா முருக பக்தர்களுமே நாளை நாள் விரதத்தை மேற்கொள்வீங்க. சில பேரால் விரதம் மேற்கொள்ள முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சூழ்நிலை இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். விரதம் இல்லைனாலும் முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிய மாட்டாரா என்றெல்லாம் கவலை கொள்ள வேண்டாம். முருகனை உண்மையான பக்தியோடு உள்ள முருகி ஒரு சொட்டு கண்ணீரோடு எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறீர்களோ அவர்களுக்கு முருகனுடைய அருள் நிச்சயமாக இருக்கும். சரி, இருந்தாலும் மனநிறைவு என்பது நம்ம செய்யக்கூடிய ஒரு சில பரிகாரத்தின் மூலமாக தான் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் தான் விரதம் இல்லை இருந்தாலும் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நாளை நாள் தானமாக வாங்கி கொடுத்துருங்கிறத சொல்கிறேன்.
உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடு என்று சொல்கிறேன். ஸோ உங்கள் கஷ்டங்கள் தீர்ந்துவிடு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு திருப்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரத்தை தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ முருகன் கோவிலுக்கு செய்ய வேண்டிய அந்த தானம் என்னங்கிறத பார்க்கலாமா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை இந்த பொருளை வாங்கி நீங்கள் முருகன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கணும். அது என்ன பொருள் அப்படின்னு கேட்குறீங்களா? சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைனா சுத்தமான நெய், ரெண்டில் ஏதாவது ஒன்று முருகப்பெருமானுக்கு அரை லிட்டரோ 1 லிட்டரோ வாங்கி கொடுக்கணும். உங்கள் சக்திக்கேற்ப முருகப்பெருமானுக்கு அதில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது நல்லது. அதனால் சுத்தமான நல்லெண்ணெய் இல்லைனா சுத்தமான நெய் உங்களோட சக்திக்கேற்ப முருகனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கு வாங்கி கொடுங்க. நாளைய சஷ்டி நாளில் முருகப்பெருமானுக்கு பல வகையான பிரசாதங்கள் செய்வாங்க. அதற்கு பயன்படுத்துவதற்கு கூட நெய் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பு. ஸோ நெய் நல்லெண்ணெய் இது ரெண்டுமே வாங்கி கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் தானமாக நாளை நாள் முருகன் கோவிலுக்கு கொடுக்க வேண்டும். நல்லெண்ணெய் நெய் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலிவாக கிடைக்கிறது என்பதற்காக தரமற்ற பொருட்கள்லாம் வாங்கி தானம் கொடுக்கக்கூடாது. நல்லெண்ணெய் நெய் அளவு குறைவாக வாங்கினாலும் அது தரமானதாக இருக்க வேண்டும் என்பது மாதிரி பார்த்து வாங்கி தானம் பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கே சென்று இந்த தானத்தை செய்யுங்க, போதும். இதோடு நாளை நாள் ஒரு முதியோர் இல்லத்துக்கு அல்லது குழந்தைகள் ஆசிரமத்திற்கு உங்களால் முடிந்த நெய் வாங்கி தானமாக கொடுக்கணும். அதுவும் சுத்தமான நெய், அதை நீங்கள் சாப்பிட பயன்படுத்தி கொள்கிற மாதிரி அந்த நெய்யை வாங்கி தானம் கொடுக்கணும். 1 லிட்டர் நெய் வாங்கி கொடுத்தால் கூட சிறப்பு. அதை அந்த குழந்தைகள் சாதத்தில் அந்த நெய்யை போட்டு சாப்பிடும்போது உங்களுடைய கருமாக்கள் குறையும். அதனால தான் சுத்தமானதாக பார்த்து வாங்குங்கிறத இவ்வளோ தூரம் உங்களுக்கு மெனக்கெட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதே போல் துவரம் பருப்பு இருக்குல்ல, அந்த பருப்பை கூட தானம் கொடுக்கலாம். வசதி இல்லாதவங்களுக்கும் ஆசிரமம் நடத்துவங்களுக்கும் முதியோர் இல்லம் நடத்துபவர்களுக்கும் உங்களால் இயன்ற அளவு துவரம் பருப்பை வாங்கி தானம் கொடுத்தா உங்களுடைய கடன் சுமையானது படிப்படியாக குறையும். அதே போல் வீடு கட்டுவதில் பிரச்சனை, கட்டிய வீடு பாதியிலே நிற்கிறது, அல்லது நிலம் வாங்க வேண்டும், நிலம் விற்க வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும், இது போல் பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கியிருந்தால் கூட அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர இந்த துவரம்பருப்பு தானம் சிறப்பான பரிகாரமாக சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையோட துவரம்பருப்பை தானம் செய்யலாம். நம்பிக்கை இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த எளிமையான தானங்களை நாளை நாள் செய்வதன் மூலம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் தலையெழுத்து மாறும். நாளை நாள் விரதம் இல்லை என்றாலும் சரி, விரதம் இருந்தாலும் சரி, முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க, கைமேல் பலன் கிடைக்க இந்த தானங்களை செய்ய வேண்டும். இதை செய்யறது தான் நாளை நாள் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தானங்கள் செய்கிறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால் இன்னொரு பக்கம் நாளை நாள் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றுவது ரொம்ப சிறப்பு. ஆக்சுவலி முருகப்பெருமான் ரொம்பவே அபிஷேக பிரியர், விளக்கு பிரியர். அதனால் அவருக்கு விளக்கேற்றுறது நாளை நாள் ரொம்ப சிறப்பு. எப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிற வழிபாடு முறையை உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி விளக்கேற்றணும் அப்படிங்கிற வழிபாட்டு முறையை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது முருகப்பெருமானுடைய ஃபோட்டோ இல்லைனா சிலைக்கு முன்பு ஒரு மணப்பலகையை வைத்து அந்த மணப்பலகையில் ஓம் அப்படிங்கிறத வரைய வேண்டும். அது மா இதில் வரைந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக பென்சிலில் வரைந்தாலும் சரி, அது நல்லா திக்காக தெரிகிற மாதிரி ஓம் அப்படிங்கிறத வரையணும். வரைஞ்ச அந்த ஓம்ங்கிற ஒவ்வொரு மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் வைத்து அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு 6 விளக்கை ஏற்றணும். ஏன்னா அந்த ஓம்ங்கிற அந்த இது 6 எண்ணுக்குள்ளே அடங்கும். அதனால் 6 என்ற எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றணும். ஸோ விளக்கேற்றி மனசார முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க நாளை நாள் அவருக்கு விளக்கு ஏற்றுங்க. நீங்கள் இந்த பரிகாரம் வீட்டில் செய்கிறதா இருந்தால் ரொம்ப சிறப்பு. இல்லை கோவிலில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோவில்லையும் தாராளமாக செய்யலாம். கோவிலில் செய்தாலும் முருகனுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் கோவில்லையும் வழிபாடு செய்யலாம். ஸோ கோவிலோ வீடோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி முருக வழிபாடு செய்யலாம். இல்லை விளக்கெல்லாம் ஏற்றுறது எங்களுக்கு எதுவும் விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க விளக்கேற்றுறதுக்கு பல்ல நான் சொன்ன தானம் மட்டும் செய்தாலே போதும். அதுவே உங்களுக்கு சால சிறந்ததாக விளங்கும். நெய் 1 லிட்டர், நல்லெண்ணெய் 1 லிட்டர் குவாலிட்டியாக வாங்கி தானம் பண்ணுங்க. என்கிட்ட வசதி இல்லை அப்படிங்கிறவங்க அரை லிட்டர் வாங்கி தானம் பண்ணுங்க. அதுக்கும் வசதி இல்லைங்கிறவங்க 1/4 லிட்டர் வாங்கி தானம் பண்ணுங்க. ஆனால் சுத்தமான எண்ணெயாக இருக்கணும், சுத்தமான நெய்யாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது வாங்கி கொடுக்கறத விட அதை பயன்படுத்தும் போது அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ஹெல்த்துக்கு எந்த இஷ்யூவும் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி தரமாக நாளை நாள் பண்ணணும். ஸோ அதை பண்ணாவே முருகனுடைய அருட்பார்வை உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோட நாளை நாள் தானம் பண்ணுங்க, நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து நாளை நாள் இந்த தானம் செய்கிறத பற்றி தெரிஞ்சு இந்த தானங்கள் செய்து முருகனுடைய அருளை பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஆன்மீக தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.